vanni வீரத்தின் விளைநிலம். இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு. ஆங்கிலேயர் முதல் ஒல்லாந்தர் வரை எந்த ஒரு ஏகாதிபத்தியத்திற்கும் பணியாத தமிழரின் பூமி. பீரங்கிகளை வாள் கொண்டு வென்ற வாள்கொடி வீரன் பண்டார வன்னியனின் தேசம். இனவாதிகள் முதல் அந்நியர்கள் வரை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய வீரத்தின் விளைநிலம். இப்படிப்பட்ட தேசத்தை ஆள வந்தவன் தான் சோழ பேரரசின் காலத்தில் இலங்கையை ஆட்சி புரிய அனுப்பப்பட்ட வன்னிகுல தளபதிகளின் வழி வந்தவனும் வீரத்திற்கும் மானத்திற்கும் இலக்கணமாக விளங்குவனுமான குலசேகரன் வைரமுத்து பண்டார வன்னியன். போர்த்துகேயர்கள் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போதும் vanni பகுதியில் கால் பதிக்க முடியவில்லை. உண்மையில் வன்னியர்கள் வீர மறவர்கள் தான். கடைசி வரை vanni மண்ணில் கால் பதிக்க முடியாமலே போர்த்துகேயரின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. பண்டார வன்னியன் முல்லைத்தீவிலிருந்து வற்றாப்பளை வரை 2000 சதுர மைல் நிலப்பரப்பை ஆட்சி செய்து வந்தான். ஆட்சி நெறி தவறாது அறமும் வீரமும் கலையும் பண்பாடும் ஓங்கி வளர்த்தான். போர்த்துகேயரின் ஆட்சி முடிவிற்கு வர வெள்ளையரின் ஆட்டம் எல்லை மீறியது. வெள்ளையர்களை கொட்ட மடக்குவதற்காக வீரம் கொண்டு எழுந்தான். வெள்ளையரை இந்நாட்டிலிருந்து பூண்டோடு வெளியேற்றுவதாக சபதம் பூண்டான். பண்டாரவன்னியனை எதிர்த்து போர் செய்ய முடியாது என தெரிந்து வெள்ளையர்கள் வெட்கி தலைகுனிந்தனர். மடுத்தலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவு வாடியிருக்குமா கொக்கு என்பது போல சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தனர். காத்திருந்த வெள்ளையருக்கு நாய்க்கு எலும்பு துண்டு அம்பிட்டது போல அம்பிட்டான் காக்கை வன்னியன். ஒருமுறை பண்டார வன்னியின் தங்கையான நல்லை நாச்சாள் மீது ஒருதலை காதல் கொண்டிருக்க தூதுகிறான் காக்கை வன்னியன். அதை ஏற்க மறுக்கிறான் பண்டார வன்னியன். தனது காதலின் தோல்விக்கு பழிதீர்க்க வெள்ளையருடன் இணைந்தான். நல்லவன் போல் நடித்து தான் திருந்தி விட்டதாக பண்டார வன்னியனுடன் இணைந்து கொண்டு நயவஞ்சகத்தை செய்தான். நாட்டரசனை காட்டிக் கொடுத்தான். பல முறை போர் தொடுத்தும் வெல்ல முடியாத பண்டார வன்னியனை சதியால் வென்றனர். மூன்று ஔரங்களிலும் இருந்து படை தொடுத்தனர். 1803ஆம் ஆண்டு கச்சிலை மடு என்ற இடத்தில் வைத்து ஆங்கில தளபதி ரிவேக் என்பவரால் பண்டார வன்னியன் தோற்கடிக்கப்படுகிறார். உண்மையில் vanni வணங்கா மண்தான். அடங்கா பற்று மன்னன் பண்டார வன்னியன் ஆண்ட பூமிதான். வன்னியில் எத்தனை யுத்தங்கள் வந்தாலும் வன்னியரின் வீரத்தை வெல்ல முடியாது. சதியால் மாத்திரமே வெல்ல முடியும் என்பது இங்கு இருக்கும் அனைவரும் அறிந்த உண்மையே. பண்டாரவன்னியன் தனது இறுதி மூச்சு வரை வெள்ளையரை எதிர்த்து போரிட்டார். இறுதியில் எனது தேடலில் இருந்து உங்கள்